இதுவரைக்கும் வாட்ஸ் MyTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய சேனலில் போடப்படும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். எங்களுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மாணவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு செய்தியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறை ஒரு செய்தி, ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண பாஸ் பண்ணத்தான் வைக்கணும், அவர்களை வந்து ஃபெயில் ஆக்கக்கூடாது அப்படின்னு வந்து பள்ளி பள்ளிகளுக்கெல்லாம் வந்து பள்ளிக்கல்வித்துறை ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றிலிருந்து எட்டாவது வரை யாராவது மாணவர்கள் வந்து கொஞ்சம் சரியாக படிக்காமல் தேர்வு எழுதினாங்கன்னா அவர்களை வந்து ஃபெயிலாக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. இந்த இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தான் இப்படி செய்யக்கூடாது என்று தான் பள்ளிக்கல்வித்துறை பள்ளிகளுக்கு வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இனி வந்து யாருமே வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளை ஃபெயிலாக்கவே கூடாது, கண்டிப்பாக பாஸ் தான் ஆக்கணும். அதையும் மீறி யாராவது ஃபெயில் ஆக்குனாங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வந்து அறி அறிவிப்பு வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த அறிவிப்பு வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.